டுடே டாபிக் வந்து வளர்தமிழ். இன்றைக்கி பார்க்க போகிற பாடத்தில் என்னென்ன கொஸ்டின்ஸ் லைன் பை என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் டைரெக்டாக போய்க்கலாம். மனித இனம் பரிணாம வளர்ச்சியில் சிறப்பு அப்படின்னு சொன்னால் நம்ம மொழியை சொல்லலாம். இது வந்து பிற உயிரினங்களிலிருந்து வேறுபடுத்தி காட்டுறதுக்கும் மொழி வந்து ரொம்ப முக்கியம். அதே போல் நம்மளுடைய கருத்தை வந்து மற்றவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கும் மொழிங்கிறது ரொம்ப முக்கியம், உதவுது மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வேற ஆள் சொல்லியிருக்காங்க. அதே போல் உலகில் 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து உலகின் தொன்மையான நாகரிகமான மெசபடோமிய நாகரிகம் 6500 ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதே போல் அடுத்த கொஸ்டின் பார்த்திங்கன்னா நம்மளுடைய நம்ம மொழி வந்து தமிழ் மொழி வந்து செம்மொழின்னு சொல்கிறோம். அது ஏன் அப்படி செம்மொழின்னு சொல்கிறோன்னா, ஒரு லாங்குவேஜ் இலக்கண இலக்கிய வளம் பெற்றிருந்தால் அதனை செம்மொழின்னு சொல்லுவாங்க. அதே போல் அந்த குவாலிஃபிகேஷன் நம்ம தமிழ் மொழிக்கு இருக்கிறதால செம்மொழின்ற பேர் வாங்கியிருக்காங்க. எப்போன்னு உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழுக்கு தான் செம்மொழி அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. எப்போன்னா 2004 வந்து தமிழ் மொழி செம்மொழியாக முதன் முதல்ல அறிவிக்கப்பட்ட மொழியாகும். அப்புறம் வந்து அடுத்த கொஸ்டின் என்னென்னு பார்த்தோம்னா, தமிழ் மொழியை பற்றி பாரதியார் வந்து ஒன்று சொல்லியிருப்பாங்க, தமிழ் இனிமையான மொழி. இதுக்கு ஒரு ஞாபகம் வைக்கிறதுக்கு ஒரு ஐடியா என்ன, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோன்னு சொல்லியிருப்பாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, பாரதியார் வந்து மொத்தம் அவருக்கு 14 லாங்குவேஜ் தெரியுமா, அதனால் யாமறிந்த மொழிகளிலே நிறைய லாங்குவேஜிலே தமிழ் மொழியை போல் இனிதாவது எங்கும் பார்த்ததில்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே பாரதியார் தான் சொல்கிறாரு தமிழுடைய தொன்மையை பற்றி. என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய், எப்போ பிறந்தவனு சொல்ல முடியாத அளவுக்கு பழமையானது எங்கள் தமிழ் மொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா, இதே இதில் லைன் பைனில் தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிகவும் பழமையான இலக்கண நூல் அப்படின்னு சொன்னாலே தொல்காப்பியம். என்னது தொல்காப்பியம்? இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா இதில் அவ்வளோதான். அடுத்த இதில் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னா என்னென்னா, உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தாதான் அது உயிர்மெய் எழுத்துன்னு சொல்லுவோம். உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனைனா மொத்தம் 216 வரும். உயிர் மெய்யையும் நீங்கள் பெருக்குனீங்கன்னா 12ஐயும் 18ஐயும் பெருக்குனீங்க 216 வந்துடும். அதே போல் அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய தமிழ் லாங்குவேஜ் என்ன எழுத்துக்களாக இருக்குதுன்னா மோஸ்ட்லி வலஞ்சுழி எழுத்துக்களாக இருக்குது. அதாவது நம்ம தமிழ் லாங்குவேஜ் எப்போவுமே ரைட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அதனால் வலது சுழி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வலஞ்சுழி எழுத்துக்கள் என்னென்னா ஒரு அஞ்சு வந்து ஏ, அ, ஔ, ஞ, ஞ. இது வந்து படித்து தான் ஆகணும், கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. ஞ ஈஸியாக இருக்கும், அ, ஏ, ஔ இந்த மூணும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், பார்த்துக்கோங்க. ரெண்டாவது வந்து இடஞ்சுழி எழுத்துக்கள். இதை நான் எப்படி ஞாபகம் வச்சுருக்கேன்னா, இடஞ்சுழி பயலை அப்படின்னு ஞாபகம் வச்சுருக்கேன். பேக்கு பதிலாக டேயை போட்டுக்க வேண்டியதான். மொத்தம் 3 எழுத்துக்கள். நெக்ஸ்ட்டு வந்து என்ன கொஸ்டின் இருக்குன்னு பார்ப்போம்னா, இது வந்து ரொம்ப முக்கியமானது. மூணில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக எப்போவுமே கேட்டுகிட்டே இருக்காங்க. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் என்னது? தொல்காப்பியம் பார்த்தோம். அப்போது தொல்காப்பியத்தில் என்னது பற்றி கொடுத்துருப்பாங்கன்னா தமிழ்ன்ற வார்த்தை கொடுத்துருப்பாங்க. அப்போ தமிழன் கிளவியும் அதனோர் ரற்றே, இது எந்த இடத்துல இடம்பெற்றிருக்குன்னா தொல்காப்பியம் என்ற நூலில். அடுத்தது தமிழ்நாடு அப்படின்ற வார்த்தை வந்து சிலப்பதிகாரத்தில் வஞ்சிகாண்டன்ற ஒரு பகுதியில் இமிழ்கடல் வேலியே தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினே ஆயின் அப்படின்ற ஒரு பகுதியில் இருக்குது. அதே போல் தமிழன் அப்பர் தேவாரம் அப்படின்ற நூலில் இலக்கியத்தில் தமிழன் கண்டாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து தமிழ் தொன்மையானதுன்னா தமிழ் ஞாபகம் வச்சுக்கோங்க தொல்காப்பியத்தில். தமிழ்நாடு வந்து சிலப்பதிகாரம், இது ஒரு கதை, அதனால் அதில் நாடுன்னு ஒரு பிளேஸ் வருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பர் தேவாரம், அப்பா தமிழன் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சீர்மை என்பதனோட ஒரு பொருள் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அது வந்து ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். அப்புறம் இதில் அதிகமாக ஒன்றும் வராது, வேணாம் அது எப்படி பிரிக்கிறாங்கன்னு பார்த்துக்கலாம். அக்ரிணை அல் ப்ளஸ் திணை, அதுக்கப்புறம் வந்து உயர்வு அல்லாத திணை இது. அடுத்தது வந்து பாகற்காய் பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய்ன்னு பிரிக்கலாம். பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய். இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அடுத்த பக்கத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது ரொம்ப ஈஸியானது தான். இது வந்து இலக்கண நூல்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. தொல்காப்பிய நன்னூல்னு கொடுத்துருக்கு. எல்லாருக்குமே தெரியும் இலக்கண நூல்னால் என்னதுன்னா தொல்காப்பியமும் நன்னூல். தொல்காப்பியம் பழமையான இலக்கண நூல் கிடைச்சது ஃபஸ்ட்டு. நன்னூல் எழுதினவர் பவணந்தி முனிவர். தொல்காப்பியம் வந்து தொல்காப்பியர். அதுக்கப்புறம் வந்து 8 தொகை 10 பாட்டு ஆகிய இது இந்த ரெண்டும் என்னதுன்னா 17 மேற்கணக்கு நூல்கள், 17 கீழ்கணக்கு நூல்கள் வந்து திருக்குறள், நாலடியார், இது வந்து நீதி நூல்கள், அதாவது அறநூல்கள்னு சொல்லுவாங்க. அப்புறம் 8 தொகை 10 பாட்டு அப்போ சங்க நூல், சங்க இலக்கிய நூல்கள். அதுக்கப்புறம் சிலப்பதிகாரம் மணிமேகலை வந்து காப்பிய நூல்கள். அதுக்கப்புறம் வந்து என்ன அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, பூவின் 7 நிலைகளுக்கு தோன்றுவது முதல் உதிர்வது வரை தனித்தனி பெயர்கள் தமிழில் உண்டு. இதை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல். இதில் இப்படி கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது நிலையை குறிப்பிடுன்னு சொன்னாங்கன்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. அதனால் அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல்னு படிச்சுக்கோங்க. அப்புறம் அடுத்த கொஸ்டின் என்னென்னா, ஒரு பொருளில் இல்லை ஒரு வேர்டுக்கு பல மீனிங் இருக்கிற சொல் பார்க்க சொல்லியிருக்காங்க. இதில் வந்து மான் இருக்குது. இதையும் கொஞ்சம் படிச்சிங்கன்னா திரும்ப திரும்ப நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது ஈஸியாக மனப்பாடம் ஆயிரும். மானா மாமரம், விலங்கு, பெரிய திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. நெக்ஸ்ட்டு என்ன கொஸ்டின்னா, வளர்த்தமிழில் என்னென்ன, அதாவது 3 டைப்ஸ் இருக்குது. தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பேர் உண்டுல்ல. இயல், இசை, நாடகம் நம்ம படிச்சிருப்போம் சின்ன வயசில். அதான் இயல் அப்படின்னு சொன்னோன்னா அது வந்து எண்ணத்தை வெளிப்படுத்துமா. இசை வந்து நம்ம பாட்டு கேட்கும்போது அது உள்ளத்தை மகிழ்விக்கும். நாடகம் வந்து ஆக்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, உணர்வுகளை கலந்து வெளிப்படுத்துவாங்க. இந்த பொறுத்துக்களை கேட்கலாம், அதனால் பார்த்துக்கோங்க. அடுத்தது கவிதை வடிவங்கள் என்னென்னு பார்த்தோம்னா செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா. அடுத்தது உரைநடை வடிவங்கள் வந்து உரைநடை அப்படின்னாலே கொஞ்சம் பேஜஸ் அதிகமாக இருக்கும். அப்போ கட்டுரை, புதினம், சிறுகதை. நெக்ஸ்ட்டு வந்து இது தெரிந்து கொள்வோன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னதுன்னா தாவர இலை பெயர்கள்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப முக்கியம், இதுவும் ரொம்ப முக்கியமானது. இதில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து நம்ம படிக்கும்போதே இப்படி படிச்சிடணும். ஆலை இலை, அரச இலை, மா இலை, பலா இலை, வாழை இலை, அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, அருகப்புல், கோரப்புல், நெல் தாள், வரகுத்தாள், மல்லித்தழை, சப்பாத்திக்கள்ளி மடல், தாழை மடல், கரும்பு நாணல், தோகை, பனை ஓலை, தென்னை ஓலை, கமுகு பாக்கு, கூந்தல். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து இங்கிலீஷ்னா, அதாவது கால மாற்றத்தினால ஒரு இதுக்கு ஃபேஸ்புக் வந்திருக்குன்னா புதுசாக ஒரு லாங்குவேஜ் உருவாகியிருக்கும். லாங்குவேஜ் இல்லை, சாரி, வேர்டு உருவாக்கியிருக்கும் தமிழில். அதுக்கு தான் இணையம்னா என்னது, இன்டர்நெட்டு, முகநூல்னா ஃபேஸ்புக்கு, புலனம்னா வாட்ஸ்அப்பு, குரல் தேடுனா வாய்ஸ் தேடு பொறினா அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. தொடுதிரை டச் ஸ்க்ரீன், செயலினா ஆப்பு. அதுக்கப்புறம் இதில் வேறு என்ன கொஸ்டின்ஸ் இருக்குது? அப்புறம் வந்து மொழியை வந்து நம்ம கணினியில் பயன்படுத்தணும்னா அது வந்து என்ன அடிப்படையில் அமையணுமா, எண்களின் அடிப்படையில் அமைஞ்சாதான் ஈஸியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வடிவமைக்கப்பட வேண்டும். அதில் தொல்காப்பியம் நன்னூலும் படிப்பதற்கு ஏற்ற மாதிரி இது பண்ணியிருக்காங்க, அதாவது வடிவத்தை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியம். இதுவும் க உ ந ச ரு சா ஏ அ கு கேன்னு படித்து வச்சுக்கோங்க. 1 2 3 4 இந்த இதுக்கு இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஷார்ட்கட் நிறையா இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னென்னா, இதில் வந்து நான் வந்து ஷார்ட்டாக இப்படி எழுதி வச்சுருக்கேன். என்னென்னா, பெரிய பாணனை பாரு அப்படின்னு சொன்னால் பெரும்பாணாற்றுப்படை நூலில் பாருன்ற வேர்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. குறுந்தொகை, அதாவது குழந்தைகள் குறும்பு பண்ணோன்னா இப்போ குறும்புக்கு பொம்மைலாம் கொடுப்பாங்க. பாம்பு முதலை மீன் செய் அப்படின்னு ஞாபகம் வச்சுருக்கேன். செய் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பாம்பு முதலை மீன் செய் குறுந்தொகையில் 10 பேர் பதிற்று 10 பேர் வெள்ளம் மாதிரி வராங்க. அதனால் பதிற்று 10 நூலில் வெள்ளன்ற சொல் இடம்பெற்றிருக்கு. அப்புறம் வந்து கலித்தொகை, வேளாண்மை செய்கிறவங்களுக்கு கலிக்காலம் தான் இப்போ கலித்தொகை. இதில் வந்து வேளாண்மைன்ற வார்த்தை இருக்குது. அதே போல் திருக்குறள்லையும் இருக்கும். நற்றிணை உழவர், இது கொஞ்சம் ஷார்ட்கட்டு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. நற்றிணைனா உழவர்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து திருக்குறளில் என்னென்ன வார்த்தை இருக்குன்னா வேளாண்மை, அரசு, அன்பு, உயிர், மகிழ்ச்சி. இந்த மூணு விட அன்பு, உயிர், மகிழ்ச்சி இந்த மூணும் தொல்காப்பியத்துலேயும் வரும், திருக்குறள்லேயும் வரும். அடுத்தது மருந்து. மருந்துன்றது அகநானூறுலேயும் இருக்கும், இங்கேயும் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இதில் என்ன வேர்டுன்னா தொல்காப்பியம். தொல்காப்பியத்தில் என்ன முடி, ஒளி, செல், புகழ், மகிழ்ச்சி, உயிர், அன்பு, ஊர், உலகம், இவ்வளோ வேர்டும் தொல்காப்பியத்தில் இருக்கும். அடுத்தது அகநானூறில் வந்து மருந்து, கொடை, இந்த ரெண்டு வார்த்தையும் இருக்குது. அடுத்தது வந்து புக்குக்கு பின்னாடி ஒரு பாட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து மூவிஸில் வரும்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக எந்த மூவின்னு எனக்கு தெரில. அடுத்தது இந்த பாட்டுன்னு நீண்ட நீண்ட காலம் நீண்டு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும், அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். இந்த பாட்டு இது எழுதுனது யாருன்னா அறிவுமதின்றவங்க எழுதியிருக்காங்க. அடுத்தது நெக்ஸ்ட்டு வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்த புக் பேக்கு. தொன்மைன்ற வேர்டோட தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதில் வந்து இந்த மூணு வித்தியாசமாக இருக்குது. இடம் ப்ளஸ் புறம் தான் சேருது, ஆனால் இடது ப்ளஸ் புறம் தான் வரும். அதுக்கப்புறம் சீரிழமை, சீர் ப்ளஸ் இளமை பிரிச்சு எழுத. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா சிலம்பு ப்ளஸ் அதிகாரம், சிலப்பதிகாரம். அடுத்தது கணினி ப்ளஸ் தமிழ், கணினி தமிழ் எத்து வரும். அடுத்தது இது பாருங்களேன், இது உங்களுக்கு சொல்லி இது கொடுத்தேன்ல, தமிழ் மொழியை போல் இனிதாவது எங்கும் காணோம். அது வந்து இதை வந்து இப்படி கொடுக்கும்போது பாரதிதாசனா பாரதியாரான்னு கன்ஃபியூசன் ஆயிரும். அப்போ வந்து ஃபுல்லுன்னு சொல்லி பார்த்துக்கணும் நம்ம. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியை போல் இனிதாவது காணோம். அவர் யாமறிந்த மொழிகள்னால் 14 லாங்குவேஜ் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தமிழ் மொழி மாதிரி பெஸ்ட்டு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார்? பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. அடுத்தது நாம் சிந்திக்கிறதும் சிந்தித்து வெளிப்படுத்தணும்னா என்னது வேணும்? ஆக்ஷனால் வெளிப்படுத்த ஃபுல்லத்தையும் வெளிப்படுத்த முடியாது, அப்போ மொழி வேணும். அடுத்து தமிழ் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அதில் டேஸ் அடிப்படையில் வடிவமைக்க விட வேண்டும், எண்களின் அடிப்படையில். அடுத்த கொஸ்டின், அடுத்த பாடம் பார்த்திங்கன்னா கனவு பலித்ததுன்னு ஒரு கடிதம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அவ்வளோ ஃபஸ்ட்டு பேஜில் வந்து ஒரு கொஸ்டின்ஸும் ஒன்றுமே இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து பக்கத்தில் ஒரு 5-6 பாயிண்ட்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நிலம், நீர், காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்த இவ்வுலகம் என்பதை அறிவியல் உண்மையை பற்றி தொல்காப்பியர் வந்து அவருடைய தொல்காப்பியன்ற நூலில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது நிலம், நீர், இது அதாவது என்ன இருக்குது பாருங்கள் அந்த பாட்டு, நிலம், நீர், வழி, நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் எல்லாத்தையும் பற்றி சொல்லிட்டுனாலே தொல்காப்பியம்னு வச்சுக்கோங்க. நிலம், நீர், விசும்போடு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்து கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி. கடல் பார்க்க காரில் போகணும்னு வச்சுக்கோங்க. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி கார் 40. இதில் இன்னொரு இதில் கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் அப்படின்றத பழந்தமிழ் இலக்கியங்களை எங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க? கடல் நீர் ஆவியாகி திரும்ப மழையாக வர்றதை பற்றினா இதில் ஷார்ட்கட் வந்து பரி குதிரை, கார் வந்து வண்டி போகிறத பற்றி ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து திருக்குறள் திருப்பாவைக்கு ஒரு கோர்வையாக வர்ற வேர்டு. பரினா குதிரையா, காரு வண்டி போகிறத பற்றி ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ரெண்டு வேர்டையும் பரிப்பாடல், கார் 40, திருக்குறள் திருப்பாவை, அப்புறம் வந்து முல்லைப்பாட்டு. இதை அப்படி ஷார்ட்கட்டாக எப்படியே நான் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, குளிக்க போனோன்னா ஆளை அமுக்கி அமுக்கி முகத்தினும் ஆழ்கடல் நீர் நாளி முகவாது நாள் ஆழி. பாயார் பாட்டினா ஔவையார். திரவ பொருளை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது அப்படின்றத பாட்டி சொல்லியிருக்காங்க. ஔவையார், தப்பாக எடுத்துக்காதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து போர்க்களத்தின் மார்பில் புண்படுவது இயல்பு. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தியே பதிற்று பத்து என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இது எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க ஷார்ட்கட் ஒன்று சொல்லி தந்திருந்தாங்க. பதிற்று பத்து, வீரர் ஒருவரின் காயத்தை ஊசி 10 ரூபாயாம், அதனால் பதிற்று பத்து. அதாவது என்ன நெடுவெல்லூசி, ஊசி எத்தனை? பதிற்று பத்து, 10 ரூபா, அதனால் பதிற்று பத்து. நெடுவசி பரந்தவடு. அடுத்த கொஸ்டின் என்னதுன்னா நரம்பினால் தைத்த செய்தி, அதாவது சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியை நரம்பு அப்படின்னா நற்றிணை ஞாபகம் வச்சுக்கோங்க. நறுக்கு கோட்சூரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் நற்றிணை. அடுத்தது வந்து அடுத்த கொஸ்டின், தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் அப்படின்னு சொன்ன ஒரு அறிவியல் அறிஞர் யாருன்னா கலீலியோ. இதை வந்து இன்னொருத்தவங்களும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அதுக்கு முன்னாடி. அது யாருன்னா திருவள்ளுவர் மாலையில் கபிலர்ன்றவங்க. திருவள்ளுவர் மாலை கபிலர். இது வந்து இதில் ஒரு பாட்டு இருக்குது. என்ன பாட்டுன்னு பாருங்க, தினையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும். இது வந்து புரியலைன்னா நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு ஞாபகம் வச்சுட்டோன்னா யார் நமக்கு ஈஸியாக இருக்கும். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதிலேயே கொடுத்துருக்காங்க படத்தில் பாருங்கள். பெரிய மரத்தையும் ஒரு பனித்துளியில் காமிக்க முடியும், காண முடியுன்றதான். தினையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு வந்து காட்டும்னு சொல்லியிருக்காங்க. திருவள்ளுவர் மாலையில் எழுதியது கபிலர். இந்த பாட்டில் மொத்தம் எத்தனை பேர் படிச்சிருக்காங்கன்னா 53 சாங்ஸை 55 புலவர்கள் பாடியிருக்காங்களாம். அப்புறம் வந்து இதில் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இது எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு தெரில. ஆனால் இதில் வந்து மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு டாக்டர் APJ Abdul Kalam. அடுத்தது வந்து இஸ்ரோ அறிவியல் அறிஞர் வந்து மயில்சாமி அண்ணாதுரை. இஸ்ரோவின் தலைவர் வந்து டாக்டர் ஐ சிவன். இவர் வந்து 9வது இஸ்ரோவின் தலைவராக இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இலக்கணம்.
இலக்கணம் அப்படின்னா நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ரொம்ப ஈஸி தான். இதில் இருக்கிறத நீங்கள் புரிஞ்சு படிச்சிட்டிங்கனாலே போதும். நம்ம பார்க்கலாம் இதில் என்னென்ன கொஸ்டின் இருக்கு பார்க்கலாம். மொழி எவ்வாறு பேசவும் எழுதவும் வேண்டும் அப்படின்றத சொல்கிறதுக்கு தான் ஒரு இலக்கணம் தேவை. அந்த நம்ம இங்கிலீஷ் படிக்கிறோன்னா அதுக்கு ஒரு கிராமர் இருக்கும்ல, அதே மாதிரி தமிழ்லையும் எவ்வாறு பேசணும் எழுதணும் அப்படின்றதுக்கு வரையப்பட்டது தான் இந்த இலக்கணம். இந்த இலக்கணம் மொத்தம் எத்தனை வகைன்னு சொல்கிறாங்க? 5 வகை. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம் அப்படின்னு படிச்சிருக்காங்க. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணியன்னு படித்து வச்சுருக்காங்க. மொத்தம் 5 இருக்குது. அந்த 5ல் எழுத்து வந்து என்னதுன்னா, எழுத்து நம்ம என்ன செய்வோம், எழுதுறது தான். வரி வடிவமாக ஒரு இது உருவமாக எழுதுறோம்ல, அதுதான் போட்டிருக்காங்க. ஒலி வடிவத்தை எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்துன்னு சொல்லியிருக்காங்க. எழுத்தில் 2 டைப்ஸ் இருக்குது, உயிரெழுத்து, மெய்யெழுத்து. இது எல்லாருக்குமே தெரியும். உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. இந்த 12 எழுத்துலேயும் இது வந்து எதனா காற்றை முதன்மையாக கொண்டு உருவாகும். அதாவது உதடுகளை திறத்தல், பிரித்தல், அந்த மாதிரி செயல்பாடுகள் மூலமாக பிறக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்னென்ன எழுத்துனா ஆ முதல் ஔ வரை உள்ள 12 உயிரெழுத்துக்கள். அந்த உயிரெழுத்துக்களை வந்து அந்த உயிரெழுத்துக்களில் எத்தனை குறில் நெடில் இருக்குன்னு சொல்கிறாங்க. குறில் எழுத்துக்கள் மொத்தம் 5 இருக்குது, நெடில் 7 இருக்குது. அதுக்கப்புறம் அதனுடைய கால அளவு, அதுக்கு ஒரு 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 மாத்திரை அளவுன்னு சொல்லுவாங்க. அதாவது மாத்திரை என்பது இங்கு கால அளவை குறிக்கும். ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண்ணிமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும். இதில் வந்து இப்படி கொஸ்டின் கேட்கலாம். டேஸ் என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் காலம்னு சொல்லலாம். அப்போ வந்து ஆன்சர் வந்து மாத்திரை. குறில் கூட மாத்திரை வந்து ஒரு மாத்திரை, நெடில் வந்து பெருசு இல்லை, அதனால் 2 மாத்திரை. அடுத்தது மெய்யெழுத்து. உயிருக்கு தேவையானது காற்று ஞாபகம் வச்சுக்கோங்க. மெய் வந்து உடல். மெய்யெழுத்தில் என்னென்னா, மெய்யெழுத்து என்பது உடம்பு என பொருள்படும். அதாவது அதை அந்த வேடை ஒலிக்கிறதுக்கு உடலோட இயக்கம் தேவைன்னு சொல்கிறாங்க. மொத்தம் எத்தனை மெய்யெழுத்துக்கள்? 18. அதை 3ஆக பிரிப்பாங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம் வந்து வன்மையாக ஒலிப்பது, மெல்லினம் வந்து மென்மையாக, இடையினம் வந்து வல்லினத்துக்கும் மெல்லினத்துக்கும் இல்லாமல் இடைப்பட்டு ஒலிக்கும்னு சொல்லுவாங்க. அது வந்து எல்லோரும் சின்ன வயசுலேருந்தே படிச்சிருப்பீங்க. கசட தவற எங்கன நம்மன எரள வளல மெய்யெழுத்துக்களை ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. இப்போ பார்த்திங்கன்னா குறிலுக்கு வந்து குறில் மொத்தம் 5 எழுத்து, நெடில் வந்து 7. குறிலோட மாத்திரை ஒரு மாத்திரை, நெடில் வந்து 2 மாத்திரை. இங்கே மெய்யெழுத்துக்கு ஒரு புள்ளி தானே, அப்போ அரை மாத்திரை மெய்யெழுத்துக்கு. அப்புறம் வந்து ஆயுத எழுத்து, ஆயுத எழுத்தும் அரை மாத்திரை தான். அதே போல் ஆயுத எழுத்துக்கு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தமிழ் மொழியின் உயிர்மெய் உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்று இருக்குது, அதுதான் ஆயுத எழுத்து. இதுக்கும் அரை மாத்திரை. அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்துனா உயிர் இதிலே இருக்குது, உயிர் மெய், உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தா 216 எழுத்து வரும். ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்தது வந்து இது வந்து 2 டைப்ஸ் இருக்கான். உயிர் மெய், அந்த மெய்யுடன் உயிர்குறில் சேர்ந்தால் உயிர்மெய்க்குறில் தோன்றுகிறதாம். அடுத்தது வந்து உயிர்மெய் நெடில், அதாவது உயிர் கூட நெடில் எழுத்து சேர்ந்தால் உயிர்மெய் நெடில்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் 2 டைப்ஸ் என்ன, உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். நெக்ஸ்ட் கொஸ்டின், இதில் வந்து கொடுக்கப்பட்ட மாத்திரை அளவுக்கு ஏற்ப சொற்களை எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. உயிரெழுத்தில் தொடங்கும் 2 மாத்திரை அளவுள்ள சொல். உயிரெழுத்தில் தொடங்கும் அது இது எதுன்னு எழுதியிருக்கேன். அடுத்தது 2 மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல், நெடில் தானே 2 மாத்திரை, கோப்பா அந்த மாதிரி. ஆயுத எழுத்து இடம்பெறும் 2 மாத்திரை அளவுள்ள சொல் அக்து இக்து அந்த மாதிரி எழுதலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதில் பாருங்கள், குருவினால இதுலேயும் பார்த்துக்கலாம். தமிழ் இலக்கணம் மொத்தம் 5, எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி. அதுக்கப்புறம் வந்து அடுத்தது மெய் எழுத்துக்கள் 3 மூவகை வந்து வல்லினம் மெல்லினம் இடையினம். தமிழ் எழுத்துக்குரிய மாத்திரை பார்த்தோம்ல, உயிரெழுத்தில் குறில் வந்து 1 மாத்திரை, நெடில் 2 மாத்திரை, மெய் எழுத்துக்கும் ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை. நெக்ஸ்ட்டு இந்த பக்கத்தில் என்ன கொஸ்டின் இருக்குன்னா, இது வந்து விரிவான கருத்தை சுருங்க சொல்லுவது எதுனா பழமொழி. அதாவது ரொம்ப ரொம்ப பக்கமாக பேசணும்னா ஷார்ட் அவர் லைன், அதாவது விரிவாக இல்லாமல் சுருக்கமாக சொல்லுவது தான் பழமொழின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் சுத்தம் சோறும் போடும். நெக்ஸ்ட்டு பக்கத்தில் என்ன இருக்குன்னா, இதில் ஒன்றும் இல்லை, இங்கேயும் அதிகமாக மென்ஷன் பண்ணல. இதில் வந்து கலை சொற்கள் அறிவுன்னு போட்டிருக்காங்க. இதில் வந்து கண்டிப்பாக ஒன்று கேட்பாங்க. வலஞ்சுழி, கிளாக் வைஸ், இணையம், இன்டர்நெட், தேடுபொறி, சர்ச் என்ஜின், முகநூல் வந்து ஃபேஸ்புக்கு, புலனானா வாட்ஸ்அப்பு, இடஞ்சுழினா ஆன்டி கிளாக் வைஸ், குரல் தேடல் வந்து வாய்ஸ் சர்ச், தொடுதிரை வந்து டச் ஸ்க்ரீன், செயலினா ஆப்பு, மின்னஞ்சல்னா இமெயில். ஒரு யூனிட் நம்ம முடிச்சிட்டோம். நாளைக்கு யூனிட் 2ல் 2 டாபிக்ஸ் பார்க்கலாம்.